விவேகானந்தர் மாமிச உணவு சாப்பிட்றவரா சொல்றாங்க. அந்த மகானுடைய வாழ்க்கைக்கும் உங்களோட கருத்துக்கும் ஏன் முரண்பாடா தெரியுது?
அவர் ஒரு வங்காளிங்கிறத எப்படி மறந்தீங்க? நீங்க ஒரு வங்காளி வீட்டுல பிறந்திருந்தா, உங்க வளர்ப்பு முறை அப்படி இருந்தா மாமிசம் மீன் சாப்பிடாம இருக்க முடியுமா? எங்க யாராவது கடவுளாவே ஆகிட முடியுமா? மனித உடல்ல இருக்கிற வரைக்கும் குணங்களும் குறைபாடுகளும் இருக்கதான் செய்யும் இல்லையா? இது மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கையில நுழைஞ்சிங்கன்னா ஏதாவது ஒரு குறைபாடு கண்டிப்பா கிடைக்கும். நான் கேட்கிறேன், உங்க கவனம் எதுக்கு குறைபாட்டிலே போய் நிக்குது? குறையதான் பார்ப்பீங்களா? உங்களுக்கு எப்படி தெரியுது? 40 வயசுலயே அவர் ஆல்பாயுஸ்ல ஏன் போய் சேர்ந்தார்? அவரோட உணவு பழக்கம் நல்லா இருந்ததுன்னு நினைக்கிறீங்க? அவருக்கு ஏகப்பட்ட நோய்கள் இருந்தது. அவர்கிட்ட இருந்து என்ன சாப்பிடுறதுன்னு தான் கத்துக்குவீங்களா? அவர்கிட்ட இருந்து கத்துக்க நிறைய விஷயங்கள் இருக்கு. மிக மிக உன்னதமான விஷயங்களை கத்துக்க முடியும். ஆனா நம்மளோட பார்வை கீழானதை பார்க்கிறதாவே இருக்கு. நோக்கம் சரியானதா இருக்கணும். ஒரு பர்ஃபெக்டான ஆள் கிடைச்சா மட்டும்தான் அவங்க கிட்ட இருந்து கத்துக்குவேன்னு விரும்பினா நீங்க யார்கிட்ட இருந்தும் கத்துக்க முடியாது. ஏன்னா உறுதியா தெரிஞ்சுக்குங்க, நீங்க பர்ஃபெக்ட்னு யாரை நினைக்கிறீங்களோ அவங்களும் பர்ஃபெக்ட் கிடையாது. பர்ஃபெக்ஷன்னா நிறைவு. மனித உடலில் இருப்பவர்கள் நிறைவானவர்களா இருக்கவே முடியாது. நிலவுல இருந்து ஒளியை எடுத்துக்குங்க, கரையே இல்லை. நிலவுலையும் கரைகள் இருக்கு. இது நிலாவோட குற்றம் கிடையாது.